சில பேர் வந்து சொல்றாங்க, Reviewers னால தான் படமே வந்து சரியா ஓடுறது இல்ல, இவங்க நல்லா இருக்க படத்தையுமே வந்து படம் பார்த்துட்டு ஸ்பாய்லர் பண்ணிடுறாங்க, நெகட்டிவா வந்து சொல்லிடுறாங்க, அதனால வர ஆடியன்ஸ் வர மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு தாட் வந்து இருக்கு. இன்னொன்னு ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே தன்னை வந்து ஒரு அடுத்த டைரக்டரா தன்னை வந்து எல்லாமே தெரிஞ்ச மாதிரி கிரிட்டிக் பண்றாங்க அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஓரளவுக்கு உண்மைதான். பட் அது வந்து முழுமையா ஒரு சினிமாவை பாதிக்குதுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது.
ம்.
இப்போ ரிவ்யூவர்ஸ் நல்லா இல்லைன்னு சொல்லி ஓடின படங்களும் இருக்கு, ரிவ்யூவர்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி ஓடாத படங்களும் இருக்கு.
ம்.
படங்கள் ஓடுறதுக்கு ஒரே காரணம் வந்து வேர்ட் ஆஃப் மவுத் மட்டும்தான்.
ம்.
நீங்க சொல்றது எல்லாமே வந்து ஒரு நாள் 2 நாள் அல்லது அந்த வீக்கெண்டுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். ரிவ்யூவர்ஸ் வந்து ஒரு படத்தை ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க, அந்த படம் நல்லா இல்லைனாலும் அந்த வீக்கெண்ட் ஓடிடும்.
ம்.
ஒரு நல்லா இருக்கிற படத்தை அவங்க நல்லா இல்லைன்னு சொன்னாலும் அந்த வீக்கெண்ட் அது போகாது, அவ்வளவுதான்.
ம்.
அந்த ஒரு வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுதுன்னா வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் மட்டும்தான் இந்த ரிவ்யூவர்ஸோட பேசுறதோட பாதிப்பு அந்த தரப்பு இருக்கும். அதை தாண்டி திங்கக்கிழமையிலிருந்து மக்கள் அவங்களுக்குள்ளார என்ன பேசிக்கிறாங்க. இப்போ ஒருத்தன் போய் அந்த வீக்கெண்ட்ல ஒரு படம் பார்த்துருக்கான் அப்படின்னா அவன் திங்கக்கிழமை ஆஃபீஸ் போயிட்டு ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நான் இந்த படம் பார்த்தேன் நல்லா இருக்கு அப்படின்னா அவங்க அந்த வீக்கெண்ட் அந்த வீக்ல வாய்ப்பு கிடைச்சா போவாங்க, அல்லது கண்டிப்பா அந்த வீக்கெண்ட் அவங்க போய் அந்த படத்தை பார்ப்பாங்க. ஸோ அது வந்து ரிவ்யூவர்ஸ் சொல்றதோட பாதிப்பு வந்து ஒன்லி அந்த வீக்கெண்டுக்கு மட்டும்தான்.
ம்.
அதனால ஒரு படம் ஓடிச்சு ஓடலை அப்படிங்கிறதெல்லாம் ஒத்துக்க முடியாது.